தொடர்ச்சி, பாகம் 12இன் தொடர்ச்சி. சத்தியம் தயவு ஒன்றே என்பது. சத்தியம் தயவு ஒன்றே என்பது என்ன? நமது பரமான்மபதியாகிய கடவுள் ஒருவரே, பரமான்மபதியாகிய கடவுள் ஒருவரே என்றும் அவர் ஒருவரே என்றும் அவரே என்று நம் சுத்த தயவுமாய் அகத்திருந்து அனகமுற்று விளங்குகின்றார் என்றும் கண்டுகொண்டு வாழ முற்படுகின்றோம். அகமலரும் அகமலரும் தயவு வாழ்வு உண்மையாயிருந்து வாய்மையாய் மலர்ந்து மெய்மையாய் மணக்கின்றதாகும். உள் அகத்தே மலரும் தயவு வாழ்வு உள்ளே உண்மையாயிருந்து வாய்மையாய் மலர்ந்து மெய்மையாய் மணக்கின்றதா. இம்மனம் நிறை தயவு வாழ்வை உலகம் இனி ஏற்று பயன் கொள்ளும். நாம் தயவு ஜோதிபதி மயமாய் உள்ளிருந்தே விளங்குகின்றோம். இது முக்கியம். நாம் தயவு ஜோதிபதி மயமாய் உள்ளிருந்தே விளங்குகின்றோம். இதுவே ஒன்றான நித்திய சத்திய நிலை என கொண்டு தயவோடு வாழுவோம். இவ்வாழ்வில் பூர்ண அனுபவம் விளைவித்தல் பொருட்டே நம் அகமுடையான் உலகை எத்தனை எத்தனை வடிவொடு, எத்தனை எத்தனை குணமொடு, எத்தனை எத்தனை செயலொடு, எத்தனை எத்தனை ஆற்றலோடு புறத்தில் காட்டி காட்டி மறைக்கின்றார். புறத்து உறும் எதிலும் கடவுள் பூர்ணத்துவம் எக்காலும் எவ்விதத்தும் வெளிப்படுவதற்கு இல்லை. நமது அகத்தில்தான் பூரணமாக ஏகராக இருந்து நித்யானந்த அனுபவம் விளைவிக்கின்றார். இந்த ஒன்றாகிய தயாபெரும் ஜோதி கடவுளை அகத்திலிருந்து கண்டாலன்றி பிரிது இந்த ஒன்றான தயாபெரும் ஜோதி கடவுளை அகத்தில் இருந்து கண்டாலன்றி பிரிது எவ்விடத்தும் நிறைவுற்று இருந்தும் விளங்காது. அப்படி எங்கும் இருப்பதாக பாவித்தும் சொல்லியும் கொள்ளுவதால் ஒரு பயனும் உண்டாகாது. இந்த ஒன்றான பதியை தயவு வண்ணமாக இன்று நம் தகராலயமாகிய சிற நடுவில் இருந்து காண்கின்றோம்.
இந்த தயவு கடவுள் ஒன்றே சத்தியமாக இருக்கின்றதை அனுபவபூர்வமாக நாமே கண்டு கொண்டிருக்கின்றோம். இப்படி இந்நிலை நின்று நோக்கினல்லால் ஒன்றான கடவுள் காட்சி விளங்காது. புறநாட்டத்தால் அனந்த வண்ணமாய காட்சியே தோன்றும். கடவுள் தயவு மயமாய் விளங்குகின்றார். கடவுள் தயவு மயமாய் விளங்குகின்றார் என கண்டதையே அகம் அகப்புறமென பிரித்து நோக்கும்போது மாற்றமிலா அகநிலையும் மாற்றமிலா அகநிலையும் சதா மாற்றமுள்ள புறநிலையும் தோற்றுகின்றன. இவ்விரு நிலையும் அத்துவிதமாய் இருந்து கொண்டிருக்கின்றதாம். இதனை இரண்டாக பிரிக்கவோ ஒன்றை விட்டு ஒன்றை கொல்லவோ கூடாது. அகமிருந்து அனகமாக வாழுகின்ற போதுதான் அத்வைதமாக இரு நிலையையும் இணைந்து இலங்க பூர்ண வாழ்வு வாழ முடியும். அனகம் அறியாதவரை அத்வைத வாழ்வு என்பது வெற்று வாய்ச்சொல்லாகவே இருப்பதன்றி அனுபவத்தில் உண்டாவது இல்லையாம். சத்தியம் அத்வைதம், சத்தியம் அத்வைதம் என்று வாக்கு பெறப்பட்டுள்ளது. அது சத்தியமென்றால் அத்வைதமாகிய கடவுள் நிலையே. அத்வைதம் என்றால் இரண்டு அல்லாதது, அது ஒன்று எனவும் படாதது, பல எனவும் படாதது. அப்படி உள்ளது கடவுள் பூர்ண வஸ்துவே ஆகும். அது ஒன்றாகிய பரமான்ம வண்ணம் அல்லது ஆன்ம வடிவம் கொண்டது மட்டுமல்ல. ஆன்மா என்று ஒன்றும் அதற்கு மாறான அனான்மாவாகிய மாயா பிரபஞ்சம் என்று ஒன்றும் உண்டு, ஒன்றும் ஒன்று கொண்டு விளங்குவதல்ல கடவுள். அந்த ஆன்மா என்ற ஒன்றும் அதற்கு மாறான அனான்மாவாகிய மாயா பிரபஞ்சம் என்ற ஒன்றும் அப்படி கொண்டு விளங்குவதல்ல கடவுள். அன்றியும் பரம், ஜீவன், ஜெகம் என்று பலவேறாக உள்ளதுமல்ல கடவுள் நிலை. இதனால் அது அத்வைதம் என்று இயம்பப்பட்டுள்ளதாம். கடவுளே அத்வைதமாயிருக்கின்றார். இதுவே சத்தியம் எனப்பட்டது.
சத்தியம் அத்வைதம் என கூறுவதில் சத்தியம்தான் அத்வைதமாயிருக்கின்றது என்று கொள்ளற்காம். சத்தியம் பலவாகவோ இரண்டாகவோ இருக்க முடியாது என்பது யாவும் அறிவர். அது ஒன்றே அது ஒன்றே என்று கூறிவிட்டால் அகம் புறம் ஆகிய இரு நிலை நிறை பரம்பொருளின் இருவித தோற்றங்களுக்கு இடம் தெரியாமல் போகும். ஆகவே அந்த சத்தியம் இருநிலை தோற்றம் கொண்ட ஒன்றே என்பது அத்வைதம் என்ற உரை விளக்கப்பட்டுள்ளதாகும். தயவு. இப்பொழுது நம் பரமான்மபதியின் பூர்ண வண்ணமாக உள்ளது. தயவு இப்பொழுது நம் பரமான்மபதியின் பூர்ண வண்ணமாக உள்ளது. தலை நடு தகராகாசத்தில் சத்தாய் நிலைத்திருந்து கொண்டு எகர ஆன்மாவாய் விளங்கி நின்று உகர வண்ண சூழலை சதா மிளிர வைத்து கொண்டே உள்ளதாம். அத்தோடு அத்துவிதமாக இருக்கின்ற நாமும் அந்நிலை நீங்காது அகமிருந்து கொண்டு அருள் உணர்ச்சியான அருளை மறவாது, ஆன்ம உணர்ச்சியான அருளை மறவாது சுத்த தயவு செயலுடன் சதா விளங்கி கொண்டிருக்க முயலுவோம் முயலுவோம். நிச்சயம் நம் பதி தயவு செய்வார். அடுத்ததாக முடிவுரை. இந்த உலகில் நமது பரமான்மபதியின் சுத்த தயவு நடனம் ஒன்றே எக்காலத்திலும் இடையறாது நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த தயவு செயல் விளக்கமே உலகில் என்றென்றும் நிரம்பியிருந்த போதிலும் அது ஒரு ஆன்மாவால் அனுபவபூர்வமாக கண்டு கொள்ளப்படாதவரை ஒரு முடிவு நிலை ஏற்பட்டது ஆகாது. அதற்காகவே கடவுள்தானே அந்த தனது தயவு இயல் உண்மையை வெளிவிளங்க செய்ய வேண்டி ஆன்ம வடிவாக தன்னையே அணு அணுதோறும் நிலைத்திருக்கச் செய்துவிட்டார். தானே எல்லா அணுக்களாயும் நிறைந்து விட்டார் என்றும் சொல்லலாம். அப்படி இருந்து கொண்டு தயாவாய் தயாவாய் அகவடிவாய் இருந்து கொண்டு தன் உண்மை வெளிப்பட உகர நடனம் மேற்கொண்டு தயவு என சதா கதிர் அனந்தம் எத்திசையும் விரிந்து நிறைந்து கொண்டு விளங்கலானார். இப்படி நம் பரமான்மபதியே நம் வண்ணமாய், நம் பரமான்மபதியே நம் வண்ணமாய் தயவு ஜோதியாய் திகழ்கின்றார். நாமே அந்த தயாபெரும் ஜோதியாய் உண்மையில் இருக்கின்றோம். நாமே அந்த தயாபெரும் ஜோதியாய் உண்மையில் இருக்கின்றோம். இந்த அகமான உண்மை வடிவில் இருந்து கொண்டு சுத்த தயவு செயலோடு வாழ்வதே சுத்த சன்மார்க்க பெருவாழ்வாக அறிந்து கொள்ளற்கு என்று இத்தருணம் இங்கு அக்கடவுள் தயவால் சில குறிக்கப்பட்டன. மீண்டும் கவனிப்போம். நாமே அந்த தயாபெரும் ஜோதியாய் அருட்பெரும் ஜோதியாய் உண்மையில் இருக்கின்றோம். இந்த அகமான உண்மை வடிவிலிருந்து கொண்டு சுத்த தயவு செயலோடு அகமான உண்மை வடிவில் இருந்து கொண்டு சுத்த தயவு செயலோடு வாழ்வதே சுத்த சன்மார்க்க பெருவாழ்வாக அறிந்து கொள்ளற்கு அன்றே இத்தருணம் இங்கு அக்கடவுள் தயவால் சில குறிக்கப்பட்டன. உலகம் அதாவது இவ்வுலகிலுள்ள மக்கள் இதுகாரும் தம்மை தூள தேகிகளாகவே, அதாவது உடல் வடிவினராகவே கருதி கொண்டும் அகமறைந்திருந்து செயல்புரிகின்ற சூக்கும ஆவி வடிவங்கள் மீதும் காரண ஆன்ம ஆற்றலின் மீதும் பற்று கொண்டு பலவற்றாலும் முயன்று முயன்று ஏதேதோ அற்புத அற்ப பயன்களை பெற்று அகமகிழ்ந்தும் அகங்கரித்தும் கிடந்து மடிந்து முடித்து விட்டார்கள். அந்த முடிவெல்லாம் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த சிற்றெல்லையான ஆயுள் காலத்தில் ஓரளவு விளங்கி இருந்து அக்கால முடிவில் அவர் உருவம் மறைய அவர்களின் அனுபவமும் வாழ்வும் மறைவுற்றனவாம். அவர்களை கண்டிருந்தவர்களும் உண்மை நிலை அறியாததாலே முன்னவர்களின் முடிவையே மதித்து அடைய கருதி மிக முயன்று கழித்தனர். அவர்கள் லட்சியமும் அந்த லட்சிய சித்தியின் பொருட்டு செய்த முயற்சிகளும் திருவருளால் ஆன்ம எல்லையில் கொண்டு போய் நிறுத்திவிட்டதாகும். அதுவே புறநெறிகளின் முடிந்த நிலையாகும்.
இப்பொழுது அந்த பழைய முடிவு நிலையே முதல் நிலையாக கொள்ளப்படுகின்றது. அதாவது ஆன்ம நிலையே மனிதனின் உண்மை இயற்கை வடிவாக, ஆன்ம நிலையே மனிதனின் உண்மை இயற்கை வடிவாக உள்ளதை கண்டுகொண்டு அதுவாக இருந்து வாழ முற்பட்டு விட்டுள்ளான். மீண்டும் கவனிப்போம். இது சாதனை செய்வதற்கான மிக முக்கியமான பரா. அதாவது ஆன்ம நிலையே மனிதனின் உண்மை இயற்கை வடிவாக உள்ளதை கண்டுகொண்டு அதுவாக இருந்து வாழ முற்பட்டு விட்டுள்ளான். சத்தான பரமான்மபதியே தன் இயல் உண்மை ஆன்மாவாய் இருந்து கொண்டு அருள் இன்ப செயலுடன் விளங்குவதாயும் அறிந்து அதுவே தன் செயலாகவும் பெருக்கிக் கொள்ள தலைப்பட்டுள்ளான். இந்த வாழ்க்கை முறையே அகமிருந்து ஓங்கும் அனக நெறிமுறையாக சுத்த சன்மார்க்கமாக உலகிற்கு இன்று வெளியாக்கப்பட்டுள்ளதாம். அதுவும் சுத்த தயவு நெறியாக இத்தருணம் கிடைக்கப் பெறுகின்றோம். அந்த தயவு ஒன்றே நம் பரமான்ம கடவுளின் முழு முதல் வண்ணமாகி, அந்த தயவு ஒன்றே நம் பரமான்ம கடவுளின் முழு முதல் வண்ணமாகி நாமாகி நமது உண்மை எல்லாமாகி சச்சிதானந்த வாழ்வை முற்றும் காட்டி கூட்டி வைக்கும் வழித்துணையாகி கதியாகி முடிந்த லட்சிய பொருளாகி முடிவற்று என்றும் தயா என்ப வாழ்வுடன் திகழும் முத்தேக சித்தி பெருநிலையாக விளங்குகின்றது. அதுவே நமது சுத்த தயவு ஆகும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு. ஓம் ராமலிங்காய நம. ஓம் ராமலிங்காய நம. தயவு.